என் பிள்ளையே, இவ்வளவு நாளாக நீ அமைதியாக இருக்கிறாய். ஆனால் உன் உள்ளுக்குள் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நாள்தோறும் உன்னை குத்திக் கொண்டே இருக்கிறது. எனக்கு என்ன குறை? எல்லோருக்கும் நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் தாமதம்? உன் முகத்தில் சிரிப்பு வைத்துக்கொண்டு உன் மனதுக்குள் நீ எத்தனை இரவுகள் கண்ணீரோடு தூங்கினாய், அதை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என் பிள்ளையே. உன் வயது கூடுகிறது, உன் சுற்றமும் மாறுகிறது, உன்னை பார்த்து பேசும் வார்த்தைகளும் மாறுகிறது. இன்னும் நடக்கலையா? ஏன் இவ்வளவு தாமதம்? ஏதாவது பிரச்சனை இருக்கும்? இந்த வார்த்தைகள் உன் காதில் விழுந்தாலும் நீ சிரிச்சு கடந்து போன மாதிரி காட்டினாய்.
இருக்குமோ?
ஆனால் அந்த இரவுகளில் உன் மனம் உடைந்து அழுததை நான் அறிவேன். இந்த வாக்கை நீ இப்போது கேட்கின்றாய் என்றால் அது தற்செயலாக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, திருமணம் தாமதமாகிறதுக்கு எப்போதும் ஜாதகம், வயது, பணம், அழகு இதுதான் காரணம் என்று நினைக்காதே. சில நேரம் உன் மனதில் இருக்கும் பயம், முன்பு ஏற்பட்ட ஒரு ஏமாற்றம், நீ அறியாமலே செய்த ஒரு உறுதி, அல்லது உன் குடும்பத்தின் கர்ம பாரம், இதெல்லாம் சேர்த்து உன் பாதையை சற்று மெதுவாக்கி வைத்திருக்கலாம். நீ நினைக்கின்றாய், எனக்கு எல்லாம் சரிதானே, நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே என்று. இதுதான் உண்மை. ஆனால் நல்ல மனசு கொண்டவர்கள், அதிகம் பொறுமை உள்ளவர்கள், மற்றவர்களை விட்டு கொடுத்து வாழ்பவர்கள், அவர்களுக்குத்தான் இந்த உலகம் சில நேரம் அதிக சோதனை கொடுக்கும். ஏன் தெரியுமா? நீ பெறப்போகும் வாழ்க்கை சாதாரணமானது அல்ல. அதனால் தான் நான் அதை தாமதமாக தயார் செய்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைக்காதே என் வாழ்க்கை இப்படி முடிஞ்சிடுமோ என்று. நீ பார்க்காத இடத்தில், நீ அறியாத நேரத்தில் உனக்கான மனிதனை, உனக்கான உறவை, உனக்கான வாழ்க்கையை நான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கப் போகும் திருமணம் அவசரமாக நடந்திருந்தால் உன் மனம் உடைந்திருக்கும், உன் கனவுகள் நசுங்கியிருக்கும். அதனால் தான் உன் கண்ணீரை நான் எண்ணி உன் வாழ்க்கையை நான் மெதுவாக வடிவமைத்தேன். நீ இன்னும் காத்திருக்கின்றாய் என்றால் அது தோல்வியல்ல, அது தயார் காலம். என் பிள்ளையே, இன்றிலிருந்து இந்த மூன்றை மட்டும் செய். உனக்கு நீ குறை சொல்லாதே. என்னால் முடியல, என் விதி இப்படித்தானே என்று சொல்லாதே. உன் மனதிற்குள் ஒரு உறுதி கொள், என் வாழ்க்கை நிச்சயம் நன்றாகும் என்று. மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து உன்னை ஒப்பிடாதே. உனக்கான நேரம் உனக்கேதான். தினமும் ஒரு நிமிடம் என்னை நினைத்து இந்த வார்த்தையை மட்டும் சொல்லு. வராகி அம்மா, என் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன் என்று. அது போதும்.
என் பிள்ளையே, இந்த வாக்கை நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் என்றால் உன் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன், உன் பொறுமையை நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்க்கையில் திருமணம் என்ற வார்த்தை கனவாக இல்லை, நிகழ்வாக மாறும். நீ இவ்வளவு காலம் தனியாக இருந்தது உன்னை பலவீனமாக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நுழையும், உறவு வந்து சேரும், மனம் நிம்மதியாகும். நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காதே என் பிள்ளையே, உன் நேரம் நெருங்கிவிட்டது.